ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி நாலு பத்து. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடை உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்மேல் மனதுருகுகிற கர்த்தர் நாம் பலவிதமான சோதனையில் கஷ்டத்தில் அகப்பட்டு சமாதானத்தை இழந்து தவிப்பதை பார்த்து நம்மை பார்த்து மனதுருகுகிறார். இந்த வார்த்தையை நமக்கு கொடுக்கிறார். மலையிலே விலகி போனாலும் நம் தேவனுடைய கிருபை நம்மை விட்டு விலகி போகாது. அவர் நமக்கு கொடுக்கும் சமாதானமும் நம்மை விட்டு விலகி போகாது. தேவ பிள்ளைகளே, பலவிதமான பாடுகளின் வழியாக நீங்கள் கடந்து போகும்போது நம் தேவன் நம்மை கைவிட்டு விட்டாரோ, நம்மை மறந்து விட்டாரோ என்றெல்லாம் நினைக்காதீர்கள். மலையிலே விலகி போனாலும் நம் தேவன் நம்மை விட்டு விட்டு போய்விட மாட்டார். நாம் சில வேளைகளில் பாவம் செய்யும்போது அவருடைய முகத்தை நமக்கு இமைப்பொழுது மறைத்தாலும் அவர் நம்மை கைவிட மாட்டார். எனக்கு பதினாறு வயது இருக்கும்போது ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். அப்பொழுது ஞானஸ்தானம் எடுத்த பொழுது எனக்கு தேவன் தந்த வாக்கு தத்த வசனம் இது. இப்பொழுது எனக்கு ஐம்பத்தி மூணு வயதாகிறது. நான் படாத கஷ்டங்கள் இல்லை, நான் அனுபவிக்காத வேதனைகளும் இல்லை. ஆனால் அநேக பாடுகளின் வழியாகவும் கடந்து இதுவரை கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் தேவன் என்னை விட்டு விலகி போனதை நான் உணர்ந்ததே இல்லை, இதுவரையும் உணர்ந்ததில்லை. அவருடைய சமாதானம் என்னை விட்டு அகன்று போனதையும் நான் பார்த்தது இல்லை. எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி என் கணவரோடு சண்டைகள் வரும். அப்பொழுதெல்லாம் இயேசுவை நோக்கி ஜெபம் பண்ணுவேன். இந்த வசனத்தை வைத்து தான் ஜெபிப்பேன். என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது என்று சொன்னீரே, என் குடும்பத்தில் சமாதானத்தை தாரும் என்று ஜெபிப்பேன். அப்பொழுதெல்லாம் திடீரென ஏதாவது மாற்றம் வாழ்வில் ஏற்பட்டு குடும்பத்தில் மறுபடியும் சந்தோஷம் வந்து விடுவதை பார்த்திருக்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, பைபிளை படிப்பது மட்டுமல்ல, அதில் இருக்கிற வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு இப்படி செய்வேன் என்று நீர் சொல்லியிருக்கிறீரே இயேசுவே, எங்களுக்கும் கட்டாயம் செய்யும் என்று ஜெபித்து பாருங்கள். தேவன் அற்புதமானவர். நாம் எப்பொழுது அவர் அவரிடத்தில் இப்படி ஜெபிப்போம் என்றுதான் அவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எந்த பாடுகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் எல்லாரும் உங்களை கைவிட்டு விட்டு போய்விட்டாலும் தேவன் ஒருவரை பற்றி கொள்ளுங்கள். அவர் நம்மோடு இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? நமக்காக எல்லாவற்றையும் அவர் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நமக்காக ஜீவனையே கொடுத்தவர் மற்றதை நமக்காக செய்ய மாட்டாரா? கட்டாயம் செய்வார். அவரை விசுவாசியுங்கள். அவர் நல்லவர். அவர் நம்மை ஏமாற்றிவிட்டு கைவிட்டு விட்டு போக மாட்டார். உலகமே மாறிப்போனாலும் மாறிடா நேசர் அவர்.
மலைகள் என்ன, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் மாறாத நம் நேசர் அவர். அவரை நம்புங்கள், அவரையே நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு கட்டாயம் அற்புதம் செய்வார். ஹல்லேலூயா, ஆமீன். Thanks for வாட்சிங்.